உயிரோட இருக்கா? உயிரோட இல்லல்ல. நம்ம ஹாலிவுட் படத்துல எல்லாம் பார்த்திருப்போம், நிறைய ஷார்க் வந்து மனுஷங்களே முழுங்குற மாதிரி. லைஃப்ல இந்த இவ்வளவு பெரிய மீன்லாம் பார்த்ததும் இல்ல, கையில புடிச்சதும் இல்ல. வெயிட் இல்லைங்கிறாங்க. நிஜமாவே செம வெயிட். பதிமூணு கிலோ மீன் எவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
சங்கராவை இருக்குது, நெத்திலியும் இருக்குது, கவலையும் இருக்குதுங்க. கடையில வந்து பாருங்க.
வணக்கம் தலைவா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சென்னை மேடவாக்கத்துல இருக்க psr fish market வந்திருக்கோம். இந்த fish market தான் சவுத் இந்தியாவுல one of the biggest fish மார்க்கெட்னு சொல்றாங்க. அப்படி இந்த ஃபிஷ் மார்க்கெட்ல என்ன இருக்கு அப்படின்னு நான் வந்து பார்க்கலான்றதுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு கடைகள் இந்த ஃபிஷ் மார்க்கெட்குள்ள இருக்கு. இன்னைக்கு நம்ம செவ்வாய்க்கிழமை வந்துட்டோம். சனி ஞாயிறுல வந்திருந்தோம்னா இந்த இடத்துல நிக்கிறதுக்கே நமக்கு இடம் இருந்திருக்காதான், அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து கடை மட்டும் தான் திறந்து வச்சிருக்காங்க. அந்த பத்து கடையிலயும் அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் மீன்கள் வச்சிருக்காங்க. எனக்கு பாக்குறதுக்கே அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. ஒவ்வொரு கடையா போய் நம்ம என்னென்ன மீன்கள் இருக்கு, யார் யார் எப்படி எப்படி வந்து வாங்குறாங்க, அந்த கடைக்காரவங்க எப்படி பேசுறாங்கன்றதை நம்ம போய் பேட்டி எடுப்போம். இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கடையில இருந்து ஸ்டார்ட் பண்றோம். இந்த கடையிலேயே பாருங்களேன், எவ்வளவு சூப்பர் சூப்பரான மீன் வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மீன் வந்து தேங்காய் பாறை மீன். எனக்கு இந்த மீனோட பேர் மட்டும் தான் தெரியும். எவ்வளவு சூப்பரா எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்களேன். பல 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 பலன்னு இருக்கு மீன். அப்படி தொடும் போதே அவ்வளவு சூப்பரா இருக்கு. அப்படி கெட்டியா இருக்கு மீன். இது வந்து காணாங்கத்தையா கரெக்டா? அயில, காணாங்கத்தை அயில அந்த மாதிரி சொல்லுவாங்க. அடுத்து வந்து இது என்னென்ன மீன் இவ்வளவு பல பலன்னு இவ்வளவு சூப்பரா இருக்கு மீன்? வெள்ளை சுதும்பா? ஓ, வெள்ளை சுதும்பு. இங்க பாருங்களேன், அப்படியே பல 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 பலன்னு எனக்கு ஐயோ எடுக்கும் போதே எனக்கு அவ்வளவு ஆசையா இருக்கு இந்த மீன், அவ்வளவு சூப்பரா இருக்கு. வெள்ளை சுதும்பா, ஆஹ் தலையில நீர் கோர்த்து இருக்கிறதுக்கு, சளி பிடிச்சிருக்கிறதுக்கு எல்லாமே அவ்வளவு நல்லது இந்த மீன். ஆனா இது வந்து வால் சொரா, சொரா மீன், வால் சொரா. அம்மாடி, இங்க பாருங்க எப்படி இருக்கு மீன். அண்ணா நான் ரொம்ப வெயிட்டா இருக்குமாண்ணே? எத்தனை எத்தனை வெயிட்? ஆறு கிலோ மீன். செம வெயிட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு மீன் பார்க்கும் போதே. நம்ம ஹாலிவுட் படத்துல எல்லாம் பார்த்திருப்போம், நிறைய ஷார்க் வந்து மனுஷங்களே முழுங்குற மாதிரி. அந்த ஷார்க்ல ரொம்ப ரொம்ப குட்டியான ஷார்க் நான் வச்சிருக்கேன். இந்த ஷார்க்கே கிட்டத்தட்ட ஆறு கிலோவுக்கு மேல இருக்கும்னு சொல்றாங்க. என்னால நிஜமாவே தூக்க முடியல, அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதுல சொரா புட்டு செய்யலாம், சொரா குழம்பு வைக்கலாம், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். சூப்பரான மீன். அண்ணா இந்தாங்க, நான் பத்திரமா வச்சிருக்கேன்னா. இப்ப நம்ம ரெண்டாவது கடைக்கு வந்திருக்கோம். இந்த மார்க்கெட்ல வந்துட்டு கடல் மீன் மட்டும் தான் கிடைக்குமா அப்படின்னா இல்ல, டேம்ல இருந்தும் ஃபிஷஸ் வந்திருக்கு. இங்க பாருங்க, ரோகு மீன். இது வந்து அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா வந்து டேம்ல இருந்து வருது. இவங்க வந்து வாங்கிட்டு வந்து வச்சு மக்களுக்காக விற்கிறாங்க. இது வந்து நெய் மீன். நெய் மீன்லயே டேம்ல வள வளர்ந்து அது அழகா இங்க வரக்கூடிய ஒரு மீன். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு இந்த மீன் பாக்குறதுக்கு. அடுத்து பாருங்க, நம்ம மீன் பார்த்தோம். இப்ப பாருங்க நண்டு பாருங்க, கடல் நண்டு. இது பாக்குறதுக்கே எப்படி இருக்கு பாருங்களேன், சூப்பரா. இங்க பாருங்க இந்த நண்டு செம்மையா இருக்கு, கல்லு மாதிரி இருக்கு நண்டு. இப்படிதான் இருக்கணும் நண்டு, இப்படி இருந்தாதான் சாப்பிடுறதுக்கு சூப்பரா இருக்கும். ஃப்ரெஷ்ஷான நண்டுன்னு அர்த்தம். நண்டு நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நண்டை எடுத்து இப்படி திருப்பி பார்த்துட்டு இந்த இடத்துல நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா நண்டு கல்லு மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தாதான் உள்ள நிறைய ஃப்ளஷ் இருக்கு, நண்டு ஃப்ரெஷ்ஷாவும் இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட நண்டு நீங்க வாங்குனீங்கன்னா சூப்பர், உடம்புக்கு நல்லது. சளி பிடிச்சவங்களுக்கு நண்டு சூப் வச்சு கொடுங்க, அவ்வளவு நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். அடுத்து இப்ப நம்ம வந்து மூணாவது கடைக்கு வந்துட்டோம். மூணாவது கடையில பிரம்மாண்டமான மீன்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. இதுல வந்து கொடுவா மீன் எப்படி இருக்கு பாருங்க. சும்மா கொடுவா மீன் பார்க்கும் போதே அவ்வளோ பயங்கரமா இருக்கு, செம்மையா இருக்கு. ஒரிஜினல் கொடுவா மீன் இது. இந்த கொடுவா மீன் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதுல ஃபுல்லாவே ஃபிளஷ் தான். ஆஹ் முள்ளு வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஒரே ஒரு நடுவுல இருக்கிற முள்ளு மட்டும்தான். அவ்வளோ சூப்பரா இருக்கும் இந்த கொடுவா மீன். நீங்க சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா வச்சிருக்காங்க. இந்த நண்டு பாருங்க, கடல் நண்டு. அது கல்லு மாதிரி இருக்குன்னா இந்த நண்டு பாருங்க எவ்வளவு பெருசு, சூப்பரா இருக்கு நண்டு. தூக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு நண்டே அரை கிலோ கிட்ட வந்துரும் போல. உயிரோட இருக்கா? உயிரோட இல்லல்ல, உயிரோட இல்ல, உயிரோட இல்ல. ஆனா ஃப்ரெஷ்ஷா சூப்பரா இருக்கு. உயிரோட இருக்குன்னா அவ்வளவுதான், விரலையே கட் பண்ணி எடுத்துரும் நண்டு. அந்த அளவுக்கு சூப்பர் நண்டு. இங்க பாருங்களேன், நான் சொன்ன மாதிரி அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா செம்மையா இருக்கு நண்டு பாக்குறதுக்கே. அடுத்து நம்ம அந்த பக்கம் போய் பார்ப்போம். இந்த பக்கத்துல என்னென்ன மீன் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்களேன், என்ட்ரன்ஸ்ல இப்படி வரவேற்கிற மாதிரி இங்க பாருங்க, ஊசி கோலா மீன். ஆஹா, லைஃப்ல இந்த இவ்வளவு பெரிய மீன்லாம் பார்த்ததும் இல்ல, கையில புடிச்சதும் இல்ல. என்ன சூப்பரா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. அப்படி அங்க பாருங்க, அது அதோட பல்ல பாருங்க, எவ்வளவு ஷார்ப்பா இருக்கு, செம்மையா இருக்கு. எவ்வளவு ஹைட் இருக்கு பாருங்களேன் இந்த மீன். செம்ம ஹைட்டா சூப்பரா இருக்கு மீன் பாக்குறதுக்கே, கல்லு மாதிரி இருக்கு. எனக்கு தூக்குறதுக்கு பயமா இருக்கு, நம்ம வெயிட் தாங்க முடியாம கீழே விட்டுருவோமோ அப்படின்னு பயமா வேற இருக்கு. இந்த மீன் பாத்தீங்கன்னா சவுத் சைட்ல வந்து ரொம்ப ஃபேமஸ். ஆஹ் நம்ம தூத்துக்குடி பக்கம், ராமேஸ்வரம் பக்கம்லாம் ரொம்ப ஃபேமஸ். இதை வந்து அப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸா இப்படி போட்டு இப்படி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பரா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மீன் அந்த பக்கம் வந்து கலிங்க முரல்னு சொல்லுவாங்க, முரல் மீன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, கண்ணாடி பாறை. கண்ணாடி பாறை எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன், செம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அந்த மீனோட கண்ணை பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா அவ்வளோ சூப்பரா இருக்கு. மீன் வந்து உயிரோட இருக்கும்போது மேல வந்து வளவளப்பு தன்மை இருக்கும். அந்த வளவளப்பு தன்மை வந்து இப்போ வரைக்கும் இருக்குன்னா இந்த மீன் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு அர்த்தம். பாறையிலேயே வந்து ரொம்ப டேஸ்டான ஒரு பாறைன்னா கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க. இது வந்து அதிகமா வந்து எங்கேயும் கிடைக்காது. நிறைய பேர் இதை வந்து வாங்கி சாப்பிடுவாங்க, ஏன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது, அவ்வளோ சூப்பரான ஒரு மீன் கண்ணாடி பாறை. அடுத்து இந்த கடையில பாருங்க, தேங்காய் பாறை. எவ்வளவு வெள்ளை வெள்ளையர்னு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த பாறை மீன். எனக்கு பாக்குறதுக்கே அவ்வளோ ஐயோ ஆசையா இருக்கு இந்த மீன். அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்கும், சமைக்காமையே சாப்பிடும் போதே அவ்வளவு சூப்பரா இருக்கும் போல, அப்படி இருக்கு மீன். என்னுடைய ஃபேவரட் ஃபிஷ் தேங்காய் பாறை. நான் வந்து எந்த மீன் மார்க்கெட்டு எந்த ஊருக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் நான் ப்ரிஃபர் பண்றது வந்து தேங்காய் பாறை தான். ஏன்னா லட்டு மாதிரி இருக்கும் மீன் சாப்பிட்டோம்னா, அவ்வளோ சூப்பரா இருக்கும். அவ்வளோ பல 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 பலன்னு அவ்வளோ சூப்பரா வச்சிருக்காங்க. அடுத்து இங்க பாருங்க, வவ்வால் மீன், சில ஊர்கள்ல இதை வாவல் மீன்னு கூட சொல்லுவாங்க. வவ்வால், கடல் வவ்வால் சூப்பரா இருக்கு பாருங்க. இப்படி ராக்கெட் மாதிரி இருக்கு மீன் பாக்குறதுக்கே, அவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த மீன் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்த செவில் இப்படி ஓபன் பண்ணி பார்த்தோம்னா இப்படி ரெட் கலர்ல இருக்கு பாருங்க உள்ள. அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த மீன் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீனுன்னு. அவ்வளவு சூப்பரா இருக்கு, கல்லு மாதிரி இருக்கு. அப்படி மீன் அப்படி புடிச்சு தூக்கும் போதே பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். அப்படி இருக்கு மீன். அடுத்து பாருங்க, நம்ம வந்து கனவா மீன் பார்க்க போறோம். இந்த கனவா மீன் அப்படி பாக்குறதுக்கு எப்படி இருக்குங்க பாருங்களேன். ஐயோ எனக்கு ஆசையா இருக்கு, அவ்வளோ சூப்பரா இருக்கு கனவா மீன். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கனவா மீன். இந்த கனவா மீன் வந்து கடம்பான்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கடம்பான்னு சொன்னாதான் நிறைய பேருக்கு தெரியும். அவ்வளவு சூப்பரான ஒரு மீன். நிறைய பேரு தூண்டில் தொழிலுக்கு போறவங்க இதுல வந்து தூண்டில குத்தி பெரிய பெரிய மீன்லாம் இதுல வந்து பிடிப்பாங்க. ஷீலா, பன்னி மீன், அந்த மீன்லாம் வந்து இதை இதை இரையா போட்டு பிடிப்பாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு மீன் இந்த மீன். அடுத்து இங்க வாங்களேன், இங்க பாருங்க, ஊடாங்கண்ணி இததான் சொல்லுவாங்க. இந்த ஊடாங்கண்ணி மீன் வந்து உடம்புக்கு அவ்வளவு நல்லது. ஊட்ட வித்தாவது ஊடாங்கண்ணி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா வீட்டை வித்து கூட இந்த மீன் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இந்த மீன் வந்து உடம்புக்கு அவ்வளவு நல்லது. அடுத்து காரப்பொடி, இங்க பாருங்க காரப்பொடி. காரப்பொடியில நம்ம குட்டி குட்டியா பார்த்திருப்போம். ஆனா அந்த காரப்பொடியில எவ்வளவு பெரிய ஒரு காரப்பொடி பாருங்க. சூப்பரான ஒரு மீன். இந்த காரப்பொடி, இந்த ஊடாங்கண்ணி, இது ரெண்டுமே வந்து பத்திய மீன்னு சொல்லுவாங்க. பெண்கள் வந்து அதிகமா சாப்பிடலாம், உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. பெண்களுடைய கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு இந்த மீன் வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு மீன். அடுத்து பாருங்க, நம்ம வந்து சூர மீன். அப்பா பேருக்கு ஏத்த மாதிரி அப்படி சூர மீன், சூற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு மீன். இங்கிலீஷ்ல வந்து டியூனான்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி இந்த மீன் யார் அதிகமா சாப்பிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிம்முக்கு போறவங்க அதிகமா சாப்பிடுவாங்க. ஏன்னா இதுல அவ்வளோ புரோட்டீன்ஸ் இருக்கு. இந்த மீனை வந்து சமைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இந்த மீனை நீங்க கட் பண்ணதுக்கு அப்புறம் அப்படி ரெட் கலர்ல இருக்கும் அதோட ஃபிளஷ். இது வந்து கவுச்சு அதிகமா இருக்குன்றதுனால இதுல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிகமா சேர்த்து மிளகு அதிகமா சேர்ப்பாங்க. மிளகு அதிகமா சேர்த்து இதை சமைச்சாங்கன்னா மட்டன் சாப்பிடுற மாதிரியே இருக்கும் இந்த மீன். அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஒரு முள்ளு இருக்காது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது, அவ்வளோ சத்து இருக்கு இந்த மீன்ல. அடுத்து வந்து இங்க பாருங்க, இந்த மீன் வந்து லெதர் ஜாக்கெட், அதாவது அப்பி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து தோலை மட்டும் உரிச்சிட்டு ஃபுல்லா ஃப்ரை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா இந்த மீன் நான் சாப்பிட்டிருக்கேன். அவ்வளோ ஒரு டேஸ்டான மீன், அவ்வளோ சூப்பரா இருக்கும். இந்த மீன் நீங்க வந்து பாருங்க பாருங்களேன், இந்த மீன் இத்தனோண்டு வாய் தான் இருக்கு. இந்த இத்தனோண்டு வாயில இந்த மீன் எந்த மீனை புடிச்சு சாப்பிட்டு இது உயிர் வாழும்னு எனக்கு தெரியல. ஆனா பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு. ஒரு விரல் தான் உள்ள போகுது. பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருக்கு இந்த மீன். அழகான ஒரு மீனுங்க இது, எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன். அடுத்து இப்ப நம்ம வந்து கிளி மீன் பார்க்க போறோம். இதுக்குள்ள கிளி மீனை வந்து ஒளிச்சு வச்சிருக்காங்க. அந்த மீன் இங்க பாருங்க, கிளி மீனை வந்து நான் உங்களுக்காக ஒளிச்சு வச்சிருக்கேன். இங்க பாத்தீங்களா? ஐயோ, இது என்ன மீன்?
வாய்ப்பே இல்லை. இது எத்தனை கிலோ? பதிமூணு கிலோ மீனை என்னைய தூக்குவீங்களான்னு சேலஞ்ச் பண்றாங்க இந்த கண்ணாடி பாறைய. சத்தியமா தூக்க மாட்டேன். அங்க ஆறு கிலோ மீனை தூக்குனதுக்கே நான் கீழே போட்டு உடைக்க தெரிஞ்சேன். அந்த அளவுக்கு பயமா இருந்துச்சு.
வாழை பிடிச்சிங்க.
இங்க பாருங்க, ஐயோ சத்தியமா முடியாது, என்னால தூக்க முடியாது, அவ்வளவு பயமா இருக்கு. சூப்பரான மீன், அதை எடுத்து காட்டுங்களேன். இங்க பாரு, அண்ணன் அசால்ட்டா தூக்கிட்டாரே. அண்ணே ஒரு பக்கம் வேணாம், இந்த இந்த பக்கம் கொடுங்கண்ணே. அங்க அங்க புடிச்சுக்கங்கண்ணே, அங்க புடிச்சுக்கங்கண்ணே, விட்டுருவேன்.
நான் பிடிக்கிறேன்க்கா, நீங்க விட மாட்டேங்க்கா, விடாதீங்கக்கா.
ஆஹ் இங்க பாருங்க, அம்மா செம வெயிட்டு. ஒரு நிமிஷம், வெயிட் இல்லையா? வெயிட் வெயிட் இல்லைங்கிறாங்க. நிஜமாவே செம வெயிட். பதிமூணு கிலோ மீன் எவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வா, கண்ணாடி பாறை செம்மையா இருக்கு மீன், அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு மீன். அண்ணே வச்சிருங்கண்ணே, பத்திரம் பத்திரமா வச்சிருங்கண்ணே.
விட்டுறேன், நீ விட்டுருங்க, நான் வச்சுக்கிறேன்.
கடவுளே, என்கிட்ட மீனை கொடுத்தாங்கன்னா அத்தனை மீன் நான் கீழே போட்டு உடைச்சிட்டு போயிருவேன் போல, அவ்வளவு பயமா இருக்கு எனக்கு.
ஆ உங்களுக்கு
ஆஹா, இங்க பாத்தீங்களா, இந்த கிளி மீனும் நானும் சேம் பிஞ்ச். ஏன்னா ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸும் ஒரே கலர். இந்த கிளி மீன் அவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எனக்கு மீன்கள்லயே ரொம்ப அழகா இருக்க மீன் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கிளி மீன் தான். அப்படி கலர்ஃபுல்லா சூப்பரா. இங்க பாருங்க, இது இது மூக்க பாருங்களேன், எத்தனை கலர்ஸ் இருக்கு பாருங்களேன். Orange, green, blue, white, yellow. அப்படி இதை வந்து நம்ம ரெயின்போ ஃபிஷ்ன்னு கூட சொல்லலாம். நான் வந்து அப்படி சொல்லுவேன். அதை விட இந்த கிளி மூக்கு மாதிரி இருக்குமா இந்த மீனுக்கு, அதனாலதான் இது பேரு கிளி மீன். இந்த மீன் வந்து தொண்டி ராமேஸ்வரம் பகுதிகளில் மட்டும்தான் கிடைக்கும், இங்க கிடைக்காது இந்த மீன். அங்க இருந்துதான் இந்த மீன் வந்திருக்கு. மீன்ல வந்து புரோட்டீன்ஸ் அதிகமா இருக்கு. சோ இந்த கிளி மீன் எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன். இந்த பாக்ஸை பாருங்களேன், இந்த பாக்ஸ் ஃபுல்லா நண்டு தான். அவ்வளோ நண்டு கொட்டி வச்சிருக்காங்க. இதுல என்னன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நண்டு, இதை வந்து முக்கன் நண்டுன்னு சொல்லுவாங்க. மூணு கண்ணு இருக்கும் இந்த நண்டுக்கு. முக்கன் நண்டு, வெள்ளை நண்டுன்னு கூட சொல்லுவாங்க இதை. ரொம்ப ரொம்ப டேஸ்டான நண்டு, எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய நண்டு. இந்த நண்டுல ஒரு காலை காணோம், பாவம் உடைஞ்சிருக்கு. இந்த மீன் பாருங்க, கடல் ஆறா மீன். பாக்குறதுக்கே எவ்வளவு பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. ஈல் ஃபிஷ், இங்கிலீஷ்ல ஈல் ஃபிஷ்ன்னு சொல்றாங்க. சில பகுதிகள்ல குளூரி மீன் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. சூப்பரான மீன் இது. முதுகு தண்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோ மெடிசன் குணம் இருக்கு இதுல. இது வந்து வெளிநாட்டுக்கு அதிகமா எக்ஸ்போர்ட் ஆகிற ஒரு மீன்ல இது வந்து நம்பர் ஒன். இது சூப்பரா இருக்கும் டேஸ்ட். இந்த மீன் வந்து புடிச்சு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் உயிரோட இருக்கும். இந்த மீன் வந்து அவ்வளோ சீக்கிரம் சாகாது. ஏன்னா அவ்வளோ நல்ல ஒரு மீன், நம்ம உடம்புக்கு அவ்வளோ சூப்பரான ஹெல்த்தியான ஒரு மீன். இந்த மீனை சத்தியமா தூக்குறதுக்கு நான் அவ்வளோ நடுங்குறேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இந்த மீனை பார்க்கும்போது. அப்பா, ஒரு பாம்பு மாதிரி இருக்கு இந்த மீன் பாக்குறதுக்கு. எவ்வளவு பெருசா இருக்கு மீன். எப்பா, எவ்வளவு வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷஸ் வந்து வச்சிருக்கிறாங்க. எனக்கு பாக்குறதுக்கே அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. கடலுக்குள்ள இவ்வளவு வகையான மீன்கள் இருக்கா, இது இல்லாம இன்னும் அவ்வளவு இருக்கு. நம்ம தான் சொன்னேன்ல, சனி ஞாயிறு அப்போ வந்திருந்தோம்னா இந்த இடத்துல நிக்கவே இடம் இருந்திருக்காது. இன்னைக்கு ஒரு பத்து கடையிலேயே இவ்வளோ மீன்கள் இருக்கு. எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருக்கு. வாங்க அடுத்து பார்ப்போம். அடுத்து நம்ம வந்து சென்னை மேடவாக்கம் பிஎஸ்ஆர் மார்க்கெட்ல, ஃபிஷ் மார்க்கெட்ல வந்து இப்ப அண்ணன் வந்து ஸ்டீஃபன் அண்ணன் வந்து நமக்காக ஒரு கானா பாட்டு பாட போறாரு. ஓகேவாண்ணே?
Okay done.
Ready.
சங்கரா இருக்கு, மீன் இருக்கு எங்க கடையில. நீங்க கொஞ்சம் வந்திருந்தா எல்லாம் கிடைக்குங்க. வஞ்சிரம் இருக்குங்க, வலை இருக்குங்க, நீங்க வந்து பாருங்க, எங்க கடையில கேட்டு பாருங்க. கொஞ்ச நேரம் இருந்தாலும் விலையும் கூட கம்மிங்க. கொஞ்சம் கூட கடையில வந்தாலும் விலையும் கூட கம்மிங்க. சங்கராவை இருக்குது, நெத்திலையும் இருக்குது, கவலையும் இருக்குதுங்க. கடையில வந்து பாருங்க, எங்க கடையில வந்து கேளுங்க. மார்க்கெட்டுல மீன் கொஞ்சம் கம்மிங்க, எல்லாரும் வந்து பாருங்க, கொஞ்ச நேரம் கேட்டு பாருங்க, கடையில பார்த்து பாருங்க. எங்க கடையில வாங்கம்மா, விலைகளையும் கம்மியம்மா. கொஞ்ச நேரம் வாங்கம்மா, வந்து கூட பாரும்மா. எங்க மீன் இருக்குது, தவளை இருக்குது, கவலை இருக்குது, மத்தி இருக்கு, எல்லா மீன் வேணும் என்று சொல்லம்மா, பெரியவரை வாங்கம்மா. வஞ்சிரம் இருக்குங்க, வலை இருக்குங்க, கொஞ்ச நேரங்க கொஞ்சம் வந்து பாருங்க. யாராவது இருக்குதுங்க, கொஞ்ச நேரம் பாருங்க. கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு கடைய கொஞ்சம் கேளுங்க. எங்க வேலையும் கம்மிங்க, இந்த கடையில பாருங்க. எங்க வேலையும் கம்மிங்க, கொஞ்சம் கடையில பாருங்க. ஏய் வஞ்சிரத்தை பாரம்மா, கட் பண்ணியும் தாரம்மா, எங்க கிட்ட வந்து பாரு, நெத்திலையோ இருக்குமா. ஓ Okay done.
செம செம, super super super. அண்ணா செமண்ணே, வேற லெவல் சிங்கிங் பா.
Okay okay, thank you
கானா ஒரிஜினல் கானா எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியுதா? அவ்வளோ சூப்பரா இருக்கு.
thank you thank you thank you. எங்களை நிகழ்ச்சி
கண்டிப்பா சென்னை வர்றவங்க மேடவாக்கம்ல இருக்க பிஎஸ்ஆர் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வர மறந்துடாதீங்க. நம்ம ஸ்டீஃபன் அண்ணனை பார்க்க மறந்துடவே மறந்துடாதீங்க.
thank you.
எப்படி இந்த பாடுற இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்தது?
இதுல வந்துன்னா மீனை நான் ஒரு ஒரு மீனும் பார்க்கும் போதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ,
அந்தந்த மீனில் எல்லாரும் பார்க்கும்போது அது எனக்கு தோணும், எனக்கு பாடணும்னு தோணும் எனக்கு. அதுல என்ன ஒரு என்னால் முடிஞ்சது ஏதோ ஒரு மெட்டுக்கட்டு பாடணும் அப்படின்னு பாடுறேன்.
நீங்க கத்துக்கிட்டீங்களா பாட்டு?
வஞ்சத்துலேருந்து நான் கற்றுக்கல, நானா இது வந்து சும்மா அப்படியே பாடுனது தான் இது கானா பாட்டு இருந்து.
ஆனா உங்களுக்கு வேற லெவல்ல ஃபியூச்சர் இருக்கு. நான் அவ்வளவு சூப்பரா பாடுறீங்க. அண்ணன் சுதி சுத்தமா ஸ்கேல்ல பாடுறாரு, செம்மையா பாடுறீங்கண்ணே.
ஓகே, தேங்க்யூவா,
மீனை பத்தின ஒரு பாட்டு அவரே மெட்டு கட்டி அவரே லிரிக் போட்டு சூப்பரா பாடுறாரு. செம்மையா இருந்துச்சுண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
தேங்க்ஸ்ங்க, ரொம்ப தேங்க்ஸ்ங்க.